ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஆட்சி செய்தது. அந்த சிங்கத்திடம் ஒரு அணில் பல ஆண்டுகளாக வேலை செய்தது. ஒரு நாள் அணில் சிங்கத்திடம் சென்று, இத்தனை ஆண்டுகளாக உனக்கு நான் உண்மையான சேவை செய்கிறேனே, எனக்கு நீ என்ன பரிசு தரப்போகிறாய் என்று கேட்டது. நம்பிக்கையோடு இரு. நீ ரிட்டையர்ட் ஆகும் பொழுது உனக்கு பெரிய வெகுமதி காத்திருக்கிறது, உற்சாகமாக வேலை செய் என்று சொன்னது சிங்கம். இதைக் கேட்ட அணில் முன்னே காட்டிலும் கடினமாக உழைத்தது. ஓய்வே எடுப்பதில்லை. எந்த நேரமும் வேலைதான் அதற்கு. அணில் ரிட்டையர்டு ஆகும் நாள் வந்தது. சிங்கம் அதன் வாக்கை காப்பாற்றியது. ஒரு கூடை நிறைய அக்ரூட் கொட்டைகளை அன்பளிப்பாக கொடுத்தது. மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பிய அணிலுக்கு அப்புறம்தான் ஞாபகம் வந்தது தனக்கு பற்கள் விழுந்துவிட்ட விஷயமும், அந்த அக்ரூட் கொட்டைகளை தன்னால் இனி எப்பொழுதும் சாப்பிட இயலாது என்பதும். நீதி: மற்றவர்கள் வாழ்க்கைகாக தனது வாழ்க்கையை வாழ மறந்து விடுகிறார்கள்.